எவ்வளோ நாள் ஆகுது வேலை ஆரம்பிச்சு கோயில்?
எது சார்?
ஒரு வருஷம் ஆயிட்டா? இங்க எடுத்து வச்சிருக்கீங்கன்னா நாளும் ஆயிருக்குன்னு அர்த்தம்.
இந்த இந்த
ஆமாம். ஏய், என்ன சொன்னா
சாமி பேர் சார் மாரியம்மன் தானேப்பா?
மாரியம்மன்.
சரி, ஆ மகமாயி தானே?
மாரியம்மன் தான், மகமாயி தான். மகமாயி தான், மகமாயி தான்.
சரி சரி. ஆ கும்பாபிஷேகம் வந்து
என்னைக்கு கும்பாபிஷேகம் கேட்டுங்க.
என்னம்மா?
8ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெறுகிறது. 8/2.
ஓ, உள்ளூர்.
அனைவரும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாமாயி எங்க போனாலும் தெய்வம் தானே. என்னோட தெய்வமே அவங்க தானே.
இங்க பாருங்க, இதை எடுத்துங்க, அப்படியே எடுத்துங்க.
8ஆம் தேதி அது கும்பாபிஷேகம்.
8 8 பிப்ரவரி 8.
சரி, இந்த கமிட்டி யாருப்பா?
வாங்க போவோம்.
ஆ
கமிட்டி யாரு?
இதுதான் இந்த பிள்ளை தான். அந்த இங்கே.
சார் இதெல்லாம் எடுத்துட்டீங்களா?
தான் எடுக்கிறேன்.
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
போகணுன்னா டீட்டெயிலாக எடுக்கணும். திருபுவனம் தோப்பு தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு சுந்தரமூர்த்தி விநாயகர் செல்வ மாரியம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேக திருப்பணிகள் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
என்ன எடுத்துட்டீங்களா?
வரும் கும்பாபிஷேகம் வந்து
செல்வண்ணா, பில் புக் வச்சிருக்கீங்களா? Bill book.
வளையல் அலங்காரம்லாம் உண்டு.
பில் புக்கு வாங்கிங்க, எல்லாம் உண்டியெல்லாம் வாங்கிங்க. உண்டியெல்லாம் போடுங்க, உண்டியெல்லாம் போடுங்க. பில் புக்கு இல்ல.
8/2/2024 அன்று கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்காக ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது.
பிரசாந்த் உண்டியல போட சொல்லுப்பா. பில் புக் இல்லடா.
அற்புத ஆலய நேயர்கள் எல்லோரும் வந்து இது பண்ணணும், வந்து தரிசனம் பண்ணணுன்றது தான் முக்கியம்.
புரியல. எல்லாம் உண்டியல போடுங்க. அந்த உண்டியல வாங்கி போங்க.
கும்பாபிஷேக டேட்டு வந்து முன்னாடியே தெரியாது, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் கம்பல்சரியாக வந்து எல்லோரும் தரிசனம் பண்ணணுன்றதுக்காக தான் வேண்டிக் கொள்கிறேன்.
போலாம் வாங்க.
வர வர ஒரு நிமிஷம் இருப்பா. என்ன ஒரு 2 நிமிஷம் நாச்சி எடுக்கணும், சும்மா போட முடியாது.
இது வரேன் எல்லாம் கொசுக்காரன்.
மாரியம்மன் அற்புதமாக அமர்ந்திருக்கிற காட்சி. உள்ளார வந்து கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கு. 8/2 வியாழக்கிழமை, வர்ற வியாழக்கிழமை அன்று கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குது. அவசியம் நாங்கள் வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோவை மெயினாக எடுக்கப்படுகிறது. வர்றேன் வர்றேன், அவசரப்படாதே. திருபுவனம் தோப்பு தெருவில் இருக்கிற இந்த கோயிலுக்கு அவசியம் வாங்க. மகா மாரியம்மனுடைய அருளை பெற வேண்டும் என்று அற்புத ஆலயம் நேயர்களை கேட்டுக்கொள்கிறேன்.